விண்ணவரோடும் மன்னவரோ இயேசுவை புகழ்ந்திடுவோம். படைப்புகளெல்லாம் ஒன்றாய் இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவை புகழ்ந்திடுவோம். இயேசுவில் மகிழ்ந்திடுவோம். இயேசுவை ஆண்டவர் என்று முழங்கி சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். தந்தை, மகன், இறையாவியின் பேராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிவும் தந்தையும் தாயுமாகிய இறைவனின் அன்பும் இறையாவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. இயேசுவில் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரியரே, புதிய நாளின் காலை பொழுதில் ஆண்டவரோடு இணைந்து ஒன்றாக நன்றி பலி ஒப்புக் கொடுக்க வந்திருக்கின்றோம். இறைவன் நம் அனைவருடைய வாழ்விலும் புரிந்து வரும் நன்மைத்தனங்களை எண்ணி அவரை போற்றி புகழ்ந்து பாடுவதோடு அவர் தரும் அருள் ஆசிரையும் இப்பலியின் ஆற்றலால் பெற்றுக்கொள்ள மன்றாடுவோம். மேலும் இன்றைய நாளிலே திரு அவையானது திருத்தூதர்களாகிய பேதுரு, பவுல் பேராலயங்களுடைய அர்ப்பணிப்பின் நினைவை கொண்டாடுகின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார்களோ அதே போன்று நாங்களும் அதே சாட்சிய வாழ்வில் வாழ மன்றாடுவோம். அத்தோடு திருப்பலியில் கிறிஸ்துவுக்குள் இறந்து போன Christian Bertram Seller, Mary Annette Seller, Beatrice Selma Seller, Ganesamma Sivanayagam, Leo Roch Divas மற்றும் அவருடைய குடும்பத்திலிருந்து போன அனைவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் செபிப்போம். தூய மறை நிகழ்வை கொண்டாட கூடியுள்ள நாங்கள் தகுதியாக ஒப்பு கொடுக்க பாவிகள் என்பதை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரியரே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வான தூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நமது குற்றங்கள் குறைகள் பாவங்களில் மன்னிப்பு கொடுத்து நம்மை முடிவில்லாத பேரொளியினுள் அழைத்து செல்வாராக. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் திருத்தூதர்களின் ஆதரவை தந்து உமது திரு அவையினை பாதுகாத்தருளும். அவர்கள் வழியாக இறை அறிவின் தொடக்கத்தை பெற்றுக்கொண்ட திரு அவை அவர்கள் வழியாகவே இறுதி வரை விண்ணக அருளின் வளர்ச்சியை அடைவதாக. உம்மோடு இறையாவியின் ஒன்றிப்பில் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். என் நிலையிலிருந்து தவறிவிட்டாய் என்பதை நினைத்துப் பார், மனம் மாறு. திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். முதலாம் அதிகாரம் 1 தொடங்கி 4, இரண்டாம் அதிகாரம் 1 தொடங்கி 5 வசனங்கள். சகோதர சகோதரிகளே, இது இயேசு கிறிஸ்து அருளிய திருவெளிப்பாடு. விரைவில் நிகழ வேண்டியவற்றையும் தம் பணியாளருக்கு காட்டுமாறு கடவுள் இவ்வெளிப்பாட்டை கிறிஸ்துவுக்கு அருளினார். அவர் தம் வானதூதரை அனுப்பி தம் பணியாளராகிய யோவானுக்கு அவற்றை தெரிவித்தார். அவர் கடவுள் அருளிய வாக்கும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய உண்மைக்கும் ஏன் தாம் கண்டவை அனைத்துக்குமே சான்று பகர்ந்தார். இந்த இறைவாக்குகளை படிப்போரும் இவற்றை கேட்போரும் இந்நூலில் எழுதியுள்ளவற்றை கடைப்பிடிப்போரும் பேறு பெற்றோர். இதோ காலம் நெருங்கி வந்துவிட்டது. ஆசியாவிலுள்ள 7 திருச்சபைகளுக்கும் யோவான் எழுதுவது: இருந்தவரும் இருக்கிறவரும் வர இருக்கிறவருமான கடவுளிடம் இருந்து அவரது அரியணை முன் நிற்கும் 7 ஆவிகளிடம் இருந்தும் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. எபேசில் உள்ள திருச்சபையின் வானதூதருக்கு இவ்வாறு எழுது: தமது வலக்கையில் 7 விண்மீன்களை உறுதியாக பிடித்து கொண்டு 7 பொன் விளக்கு தண்டுகள் நடுவில் நடப்பவர் கூறுவது இதுவே.
உன் செயல்களையும் கடின உழைப்புகளையும் மன உறுதியையும் நான் அறிவேன். தீயவர்களை உன்னால் சகித்து கொள்ள முடியாது என்பதும் திருத்தூதர்களாகிய இல்லாதிருந்தும் தங்களை அவ்வாறு திருத்தூதர்கள் என அழைத்து கொள்கிறவர்களையும் நீ சோதித்து பார்த்து அவர்கள் பொய்யர்கள் என கண்டறிந்தாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ மன உறுதி கொண்டுள்ளாய். என் பேரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டாய். ஆயினும் சோர்வு அடையவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் உன்னிடம் நான் காணும் குறை யாதெனில், முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை. ஆகையால் நீ என் நிலையிலிருந்து தவறிவிட்டாய் என்பதை நினைத்துப்பார். மனமாறு. முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்பொழுது செய். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. பதிலுரை பாடல். வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ணக் கொடுப்பேன். நட்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்படி நடவாதவர், பாவிகளின் தீயவழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர். வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். ஆனால் அவர் ஆண்டவரிடம் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். மரத்தின் கனி வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். அவர் நீரோடை அரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கும் ஒப்பாவார். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி. அல்லேலூயா, அல்லேலூயா. உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஜெய அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய லூக்கா எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியிலிருந்து இறைவாக்கு. பிரிவு 18, இறை சொற்றொடர்கள் 35 தொடக்கம் 43 முடிய. இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் கடந்து போய்க் கொண்டிருந்ததை கவனித்த அவர், இது என்ன என்று வினவினார். நாசரேத்து இயேசு போய்க் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள். உடனே அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாயிருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நாம் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவருடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். இது நம் ஆண்டவர் இயேசு வழங்கும் நற்செய்தி. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளினுடைய ஆண்டவருடைய வார்த்தையோடு பயணம் செய்கையிலே இன்றைய முதலாவது இறை வார்த்தையானது திருவழிபாட்டு நூலிலிருந்து தரப்பட்ட இறை வார்த்தையின்படி நாம் எமது திருவழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி வாரத்தில் பயணிக்கின்ற பொழுது அந்த வார்த்தையினூடாக நாம் ஆண்டவரை நோக்கி பயணிப்பவர்களாக இருக்க ஒரு அழைப்பு தரப்படுகின்றது. அவ்வாறு இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவரை நோக்கி பயணிப்பது எவ்வாறானது என்பதை பார்வையற்ற பார்த்திமேயுனுடைய சம்பவத்தினூடாக நமக்கு கற்பிக்கப்படுகின்றது. பார்த்திமேயு காத்து கொண்டிருக்கின்றான். இயேசு அவ்வழியே வருகின்ற பொழுது அவர்தான் என்று அறிந்தவுடன், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று யாரையும் பொருட்படுத்தாமல் இயேசுவினுடைய பரிவையும் கரிசனையையும் அக்கறையும் தன்பால் பெற்றுக்கொள்ளுமாறு அவரை கூவி அழைக்கின்றான். இயேசுவும் அவன் விருப்பப்படி அவனை தன்னிடம் வரும்படி அழைத்து இயேசு அவனிடத்தில் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டுமென விரும்புகிறீர்? இதுதான் நாமும் நம்மை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. இயேசு நம்மை பார்த்து நம்மிடம் கேட்கின்ற கேள்வியும் அதுதான், நாம் உனக்கு என்ன செய்ய வேண்டுமென விரும்புகின்றீர்? ஆகவே இயேசு நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்தவர்களாக தெரிந்தவர்களாக வாழுகின்ற பொழுது பர்த்திமேயுவை போல புது வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். பர்த்திமேயு தன் பார்வையை பெற்று ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே அவரை பின்பற்றி சென்றான் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு சாட்சியம் பகர்கின்றது. எனவே நாமும் நமது கிறிஸ்தவ வாழ்வில் ஆண்டவரை பின்பற்றி பயணிக்கின்றவர்களாக, அவரை என்றும் பற்றி பிடித்தவர்களாக வாழவும் இன்றைய நாளிலே திரு அவை நினைவு கூறுகின்ற திரு ஆலயங்களாகிய அல்லது திருக்கோவில்களாகிய பேதுரு பவுல் ஆலயத்தினுடைய அர்ப்பணிப்பை சிந்திக்கின்ற பொழுது இரண்டும் திரு அவையினுடைய பிரதானமான பேராலயங்களாக திகழ்கின்றன. அந்த ஆலயங்களுடைய பேராலயங்கள் இரண்டு திருத்தூதர்களும் கொலை செய்யப்பட்ட இடங்களுக்கு அருகிலே கட்டப்பட்டிருக்கின்றன. ஒன்று பேதுருவினுடைய சிரச்சேதம் அல்லது தலைகீழாக சிலுவையிலே அறையப்பட்ட இடத்திலும், அடுத்ததாக பவுலினுடைய சிரச்சேதத்தின் இடம்பெற்ற பகுதியிலும் இந்த இரண்டு பேராலயங்களும் கட்டப்பட்டு அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவும், திரு அவையினுடைய தலைமை திருத்தூதர்களாக இருக்கின்ற அவர்களை பின்பற்றி நாங்களும் ஆண்டவருக்கு சான்று வாழ்வு வாழ தொடரும் பலியில் சபிப்போம், இறைவேண்டல் புரிவோம். ஆமென். கனிவோடு ஆண்டவரே,
கனிவோடு ஏற்பாய் ஆண்டவரே, உம்மருளோடு அணைப்பார் மாதூயவரே.
ஆண்டவர் அனைத்து போற்றுன்ற மறுப்பைக்கு இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்ட நித்தம் வாழ்வழைக்கும் என காத்திரளும்.
பொன்னான வாழ்வை புடமிட்டு வைத்தோம், பூவாக மணம் வீச வைத்தோம்.
புடமேற்று வைத்தோ
பொன்னான வாழ்வை புடமிட்டு வைத்தோம், பூவாக மணம் வீச வைத்தோம்.
ஆண்டவர் அனைத்து போற்றுன்ற மறுப்பை கிறிஸ்தை பெற்றுக்கொண்டோம் மற்றும் உள்ளையும் வாழ்வு காத்திரளும்.
புதிதான வாழ்வு எதிரானதாலே, புதிதான வாழ்வு எதிரானதாலே பொலிவாக செய்வாய் ஆண்டவரே, உம்மருளோடு அணைப்பாய் மாபரனே.
ஆண்டவரே, தலைமைக்கான பெற்றுக்கொள்ளும் ஏற்புடைய பலி ஆண்டவருக்கு தம்மை பலிகரவும்
அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பாய் ஆண்டவரே, உம்மருளோடு சேர்ப்பாய் தூயவரே.
ஆண்டவர் பலி. சகோதர சகோதரியர், என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த காலை நன்றி திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாம் இறைவனுக்கு ஏற்புடையதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையினின்று இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் பணியின் காணிக்கையை ஒப்புக் கொடுத்து உமது கனிவை வேண்டுகின்றோம். அதனால் பேதுரு பவுலும் என்னும் திருத்தூதர்களின் பணியால் நாங்கள் பெற்றுக்கொண்ட உண்மை எங்கள் இதயங்களில் நிறைவாக நிலை பெறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்பிற்குரிய செயலுமாகும். என்றுமுள்ள ஆயரே, உமது மந்தையை நீர் கைவிட்டு விடாமல் உம் புனித திருத்தூதர்கள் வழியாக என்றும் கண்காணித்து வருகின்றீர். அதனால் அதனை ஆள்வதற்கும் திருமகனின் பதிலாளிகளாகவும் மந்தையை வழிநடத்தும் முதன்மை ஆயர்களாகவும் நீர் அவர்களை நியமித்தீர். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான் படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியினை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியினை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர் அனைவருக்கும் அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி அதை தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரை, நாங்கள் கிறிஸ்துவினுடைய இறப்பு உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு நல்கும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என தகுதியற்ற பாவிகள் எங்கள் அனைவரையும் தேர்ந்து கொண்டீர். எனவே நாங்கள் உமக்கு நன்றியின் மேன்மையின் பலியை தருகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடல் இரத்தத்தில் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவருக்குள் ஒன்று சேர்த்தருள வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகமெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவை தன்னை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் மறை மாநில நிர்வாகி ஆயர் அண்டன் ரஞ்சித், ஏனைய ஆயர்கள், திருப்பணியாளர்கள், துறவியர்கள், பெரிய சிறிய குறுமட மாணவர்கள் இக்காலை பலியில் ஒன்றாக கூடி வந்துமை நோக்கி மன்றாடும் அது பிள்ளைகள் எங்கள் அனைவரையும், இன்னும் யார் யாருக்காக இந்த பலியின் ஆற்றலால் மன்றாடுகின்றோமோ அவர்களையும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர் தள்ளும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரியரையும் இறந்தவர் அனைவரையும் குறிப்பாக இத்திருப்பலியினூடாக நாங்கள் நினைவு கூர்ந்து மன்றாடுகின்ற ஆன்மாக்களையும் ஒளிமிக்கவும் திருமுன்னேற்றுக் கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயாகிய புனித மரியா, அவருடைய கணவராகிய புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் வாழ்ந்த புனிதர்கள், புனித செபஸ்தியார், புனித யோசேவாஸ், புனித அன்னை தெரேசா ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருளுமை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, இறையாவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
சபிக்க இயேசு ஆண்டவர் கற்றுக் கொடுத்துள்ளார். பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு விண்ணக தந்தையிடம் சபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் நம்மை விடுவித்து தமது வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளமை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் நாங்கள் பாவத்தில் இருந்த போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம்மைப்பெறாம் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை தருகின்றேன், அமைதியை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று திருத்தூதர்களுக்கு திருவாய் மலர்ந்து மொழிந்தீரே. எங்கள் குற்றங்கள், குறைகள், பாவங்களை பாராமல் நம்பிக்கையோடு இணைந்து வரும் முறை அடியாரின் வேண்டலுக்கு சவை சாய்த்து எல்லோருக்கும் தேவையான அமைதி, ஒற்றுமை, நல்வாழ்வு, நோயில்லா பெருவாழ்வை தந்திரள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் இயேசு மட்டும் தரக்கூடிய இந்த உலகம் தர முடியாத அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்து இயேசுவின் அமைதியை பகிர்ந்து கொடுப்போம். சமாதானம்.
பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இவரே நம் தேவைகளை அறிந்து நிறைவு செய்கின்ற ஆண்டவர். இவரின் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நித்திய வாழ்விப்பதாக. ஆமென்.
இருந்தாக என் நிறைவாவா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கை நிறைவே வா வா வா. அகவிருந்தாக என் நிறைவாவா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கை நிறைவே வா வா வா. ஆறுதல் அளித்திடும் அருள்மொழியே, திரு ஆகமம் முழங்கிடு உயிர் மொழியே. ஆறுதல் அளித்திடும் அருள்மொழியே, திரு ஆகமம் முழங்கிடு உயிர் மொழியே. உடலோடு உனையூர் நடுவிழுந்தாலும் உடலினையமை நீ மாற வைப்பாய். அகவிருந்தாக என் நிறைவாவா, மனம் மகிழ்ந்திட வாழ்க்கை நிறைவே வா வா வா.
ஆண்டவருக்கு நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவினால் ஊட்டம் பெற்ற மக்கள் நாங்கள் பேதுரு பவுல் என்னும் திருத்தூதர்களின் நினைவு கொண்டாட்டத்தில் பேரின்பம் கொள்ள உம்மை வேண்டுகின்றோம். இத்திருத்தூதர்களுடைய பாதுகாவலால் வழி நடத்தப்பெறும் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், இறையாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமீன்.
சென்று வாருங்கள். திருப்பலி வாழ்வினில் தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார். இந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.